பாரத பிரதமர்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் எதுக்கு திரும்ப ஒன்றிய பிரதமர்னு சொல்றீங்க?
அவங்க கருத்து அவங்களோட வச்சுக்கட்டும் மேம்.
இல்ல இல்ல, அவங்க கருத்தை திமுக மேடையில வச்சுக்கிட்டோம். மக்களுக்கான திட்டம் நீங்க பண்றீங்க, அப்போ மக்களுக்கு அது கம்ஃபர்டபுளா இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பைலட் ப்ராஜெக்ட் போடணும். இது மாதிரி எதுவுமே பண்ணாம, எந்த ரிசர்ச்சும் பண்ணாம one fine day all of a sudden நீங்களா முடிவு பண்ணி உடனே மாத்திடுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறீங்க. இப்போ சிட்டில இருந்து அவ்வளோ தூரம் போகக்கூடிய மக்களுக்கு இங்கேருந்து அங்கே ரீச் பண்ணுறதுக்கு என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட், என்ன கம்ஃபர்டபுள் மோடை நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க? பாரம்பரிய விளையாட்டுன்னு வரும்போது அதுக்காக பாடுபட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய பேரை சூட்டலாமே. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க குடும்ப பேரையே வச்சுக்கணும்னு எங்க மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா சைட்ல இருந்தும் ப்ரெஷர் பண்ணுவாங்க. எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதை நாங்கள் பரிசீலனை பண்றோம் அப்படின்னு சொல்லி திரு உதயநிதி சொல்லுவார். அப்புறமா முதல்வர் அதை அறிவிப்பார்னு சொல்லியிருப்பார். அதுதான் இப்போ நடந்திருக்கு.
இந்த டிராமா எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு புளிச்சு 3 வருஷமா.
பிஜேபியோட அன்அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் முனைவர் திருமதி AnandaPriya அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் modi அவர்கள் இந்த வருடத்தை தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கி இருக்கிறாரு. நம்ம அந்த நிகழ்ச்சி பார்த்திருப்போம். அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசும் பொழுது modi modi அப்படின்னு பாஜகவினர் வந்து கூச்சலிட்டாங்க. அது மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்குது. இப்போ பிரதமர் modi அவர்கள் பேசும்பொழுது அங்க இருக்கிற யாரும் திமுகவினரும் அங்க இருந்தாங்க. ஆனா எல்லாரும் அமைதியாக தான் இருந்தாங்க. ஆனா முதலமைச்சர் பேசும்பொழுது அவருக்கு வந்து அவமரியாதை செய்யும் விதமா ஏன் இப்படி கத்துறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வந்துச்சு. இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதே நம்ம முதலமைச்சருக்கு அவமரியாதைன்னு சொல்லலாம். பிரைம் மினிஸ்டருக்கான அங்கீகாரம்னு ஏன் சொல்லக்கூடாது?
அவர் பேசும்பொழுது இடைமறிக்கிற மாதிரி கத்துறாங்கல்ல மேம், அதான்.
நீங்க எப்படி பண்ண? இல்லை, அவர் பேசும்போது இடைமறிக்கிறதுக்காக இல்லை, அவர் பேச வரும்போது modi மோடின்னு கத்துனாங்க.
ம்
ஸோ அது நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, பிரைம் மினிஸ்டருக்கான அங்கீகாரம் தமிழ்நாட்டில். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து இந்த 10 ஆண்டு காலம் வந்து ஒரு ஃபேக் நரேட்டிவ் கிரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. எப்படி அப்படின்னா, bjp வந்து தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்து பயஸ்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பில் உருவாக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ தமிழக மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிறாங்க, மத்திய அரசாங்கத்திடம் இருந்து என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கோ இது எல்லாமே மக்களுக்கான திட்டம் அப்படின்னு மாநில அரசாங்கத்தை விடவும் மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிறைய பண்ணியிருக்கு அப்படின்ற ஒரு புரிந்துணர்வு வந்து மக்களுக்கு இருக்கு. ஸோ அதனால மக்கள், தமிழக மக்கள் வந்து பிரதமருக்கான அங்கீகாரம் கொடுத்ததா தான் நான் பார்க்குறேன்.
அதுவே வந்து பிரதமர் modi அவர்கள் பேசும்பொழுது கூச்சலிட்டு இருந்தா அவங்க மேல இருக்கக்கூடிய அன்புல பேசுறாங்க அப்படின்னு கூட எடுத்திருக்கலாம். அது ஏன் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது நடக்குங்கிறதுனா கேள்வியா இருக்கு.
அவர் பேசும்போது நடுவுல குறுக்கிட்டு சொன்னதுக்கு காரணம், அவர் ஒன்றிய அரசுன்னு சொன்னப்போ மக்கள் கூச்சலிட்டாங்க.
ம்.
இப்போ பாரத பிரதமர்னு சொல்லும் போது கூச்சலிடல. ஸோ நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கலாம்.
ஓகே.
அப்போ ஒரு பிரதமரை அவமதிக்கிற நோக்கில் நீங்கள் பேசும்போது மக்கள் அவங்களுடைய குரலை எழுப்புறதா தான் நாங்கள் பார்க்குறோம்.
இல்ல மேம், இப்போ நீங்க வந்து சொல்றீங்க அவங்க ஃபர்ஸ்ட் ஒன்றியம் சொன்னாங்க அப்புறம், ஆனா அதுக்கப்புறம் அவர் மாத்திக்கிறார்ல பாரத பிரதமர் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து.
இல்லை, ஃபர்ஸ்ட் பாரத பிரதமர்னு சொல்லும்போது நீங்கள் அந்த ஸ்பீச் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபர்ஸ்ட் பாரத பிரதமர்னு சொல்லும்போது யாருமே வந்து கூச்சலிடலை.
ம். ஓகே.
ஓகே, நீங்கள் ஒன்றிய பிரதமர் அப்படின்னு சொல்லும் போது தான் கூச்சலிடுறாங்க.
ம்.
அப்போது ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷன், ஒரு பிரைம் மினிஸ்டர் இருக்காரு, ஒரு ப்ரோட்டோகால் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதுவும் ஒரு சிஎம்மாக இருக்கும்போது நீங்கள் ப்ரோட்டோகால் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
உங்கள் மாநிலத்துக்காக, அதாவது நம்முடைய மாநிலத்துக்காக நலத்திட்ட உதவிகளையும் பல திட்டங்களையும் கொடுக்கறதுக்காக பிரதமர் அவர்கள் வராரு அப்படின்னா அந்த மரியாதையை நீங்கள் கொடுக்கணும்ல.
என்ன மரியாதை கொடுக்கல?
நீங்க எதுக்கு ஒன்றிய அமைச்சர்னு சொல்றீங்க?
இல்ல மேம், நேர்ல போய் ரிசீவ் பண்ணாங்க
பாரத பிரதமர்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன கிரீடம் குறைஞ்சிருது?
சொல்லிட்டாரு.
அப்ப பாரத பிரதமர்னு சொல்லிட்டீங்களா, அப்புறம் எதுக்கு திரும்ப ஒன்றிய பிரதமர்னு சொல்றீங்க?
அவங்க கருத்து அவங்களோட வச்சுக்கட்டும் மேம், அவங்களுடைய கருத்து அதுதான்.
அது அவங்க கருத்தை நீங்க உங்க அவங்க இல்ல அவங்க கருத்தை திமுக மேடையில வச்சுக்கிட்டோம்.
இல்ல பலமுறை பாஜகவினர் இதுக்கு பதிலடி கொடுத்துருக்கிறீங்க நீங்க.
ஒரு பிரதமர் பங்கேற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில அந்த புரோட்டோகாலுக்கு, அந்த பொறுப்புக்கு ஒரு மரியாதை இருக்கா இல்லையா? அப்ப அதை நீங்க கொடுக்கணுமா இல்லையா? நீங்க ஒன்றும் படிக்காதவரோ இல்லை வந்து புரோட்டோகாலோ மரியாதையோ தெரியாதவர் கிடையாது.
ம்.
ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர். அப்போ ஒரு பிரதமரை எப்படி மரியாதையா நடத்தணும்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரிஞ்சும் நீங்க பண்றீங்க அப்படின்னா அது உங்க தப்பு தானே. அதுக்கு மக்கள் கூச்சலிடுறதுல என்ன தப்பு? மக்கள் கூச்சலிட்டாங்களே தவிர அங்க இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள் யாரும் கூச்சலிடல.
ம்.
அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்ப நாங்க கூச்சலிட்டா அது நியாயம் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னா அது நியாயம்.
ம்.
அங்க இருந்த மக்கள் அதை வந்து எதிர்த்து கூச்சலிடுறாங்க. இப்போ அதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
இல்ல நீங்க இல்ல இந்த ஒன்றியம்னு சொல்றது, பாரதம்னு சொல்றது, இந்த சண்டையெல்லாம் வந்து மக்கள் அளவுக்கு போய் ரீச் ஆகி அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னு நீங்க சொல்றீங்களா?
மக்களுடைய உணர்வை நீங்க மதிக்கணும்ல. நிச்சயமா மக்களுக்கு வந்து இன்னைக்கு என்ன ரீச் ஆகலன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆனா செய்திகள் எல்லாம் பாஜகவினர் கூச்சலிட்டாங்க அப்படின்னு தான் வருது.
பாஜகவினர் கூச்சலிட்டாங்க சரி, பாஜகவுடைய தொண்டர்கள் கூச்சலிட்டாங்க, பாஜக நிர்வாகிகள் கூச்சலிட்டாங்களான்னு தான் நான் கேள்வி கேட்கிறேன்.
ம்.
எவ்வளோ தொண்டர்கள் இருக்கலாங்க, ஒவ்வொரு தொண்டர் உடைய உணர்வுகளும் மதிக்கக்கூடியது. பட் அவங்களுடைய உணர்வை நீங்க வந்து காயப்படுத்துகிற மாதிரி ஏன் பேசுறீங்க? இப்போ உங்களை வந்து மரியாதை குறைவாக நடத்தினா உங்களுடைய தொண்டர்கள் அமைதியாக இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்களே.
ம்.
அப்போ ஒரு பிரதமரை நீங்கள் அப்படி பேசும்போது எப்படி நீங்கள் அதை எதிர்பார்க்குறீங்க?
பிரதமர் திருச்சி வந்துட்டு அந்த ஃபங்க்ஷனில் பேசிட்டு போனதுக்கு அப்புறமா திமுகவினர் நிறைய பேர் வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சாங்க. நீங்களே பேசும்போது கூட குறிப்பிட்டீங்களே, அந்த ஓரவஞ்சனை பார்க்குறாங்க அப்படின்னு. பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டை எப்போவுமே வந்து ஓரவஞ்சனை தான் பார்க்குறாங்க, தமிழ்நாட்டுக்கு உரிய நிதியை கொடுக்கறது இல்லை. இதுவே நார்த்தில் இருக்கக்கூடிய மற்ற ஸ்டேட்ஸ், குஜராத், பீகார் போன்ற ஸ்டேட்ஸ்க்குலாம் வந்து அள்ளி கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேஷ்க்கு அள்ளி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான விமர்சனங்கள் நிறையா முன்னாடி இருந்ததை விட பிரதமர் அவர்கள் இங்கே வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அதிகமாக இருந்துச்சு. ஸோ இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்குறீங்க?
பிரதமர் வந்த அப்புறமா அந்த வைப்ரேஷன் வந்து நல்லா இருக்கு, கள நிலவரம் மாறி இருக்கு.
ம்.
ஓகே, பிரதமர் பேசும்போதே என்ன சொல்லியிருப்பார், 2004லேருந்து 14 வரைக்கும் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கத்திடம் பணம் வந்ததோ அதை விட 2.5 மடங்கு இந்த 2014லேருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பார்.
ஓகே. ம்.
பிரதமர் வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்தாங்க. அவங்க பேசும்போது ஒவ்வொரு தரவுகளோட சொல்கிறாங்க.
ஓகே.
இங்கே தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ டேக்ஸ் வந்ததோ அதை விட அதிகமான நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம். குறிப்பாக வந்தே பாரத் ட்ரெயினாக இருக்கட்டும், ஏர்போர்ட்ஸாக இருக்கட்டும், நெடுஞ்சாலையாக இருக்கட்டும், இப்படி நிறைய திட்டங்கள். அது இல்லாமல் பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனாலேருந்து உஜ்வாலா திட்டம், இப்படி பல திட்டங்கள் இந்த மாநிலத்துக்கு, எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தாங்க, தமிழ்நாட்டுக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ எந்த மாநிலத்தையும் ஓரவஞ்சனையோட பார்க்கல, டேட்டாவோட சொன்னாங்க, நம்பர்ஸோட சொன்னாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு அதில் மாற்று கருத்து இருந்தால் ஸ்டேட் ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, திரு தங்கம் தென்னரசு சார், அவர் டைரெக்டாக பேசலாம்ல, டேட்டா கொடுத்து இவ்வளோதான் எங்களுக்கு கொடுத்தாங்க, இவ்வளோ கொடுக்கல, நாங்கள் இவ்வளோ டேக்ஸ் கொடுத்துருக்கோம், என்னென்ன வகையில் வந்தது வரலன்னு நீங்கள் பேசலாமே, ஒரு ப்ரெஸ் மீட் வச்சே பேசலாம்.
ஆமாம், இருக்கிறார்.
நேற்று மத்திய நிதி அமைச்சர் பேசினாங்க இல்லையா, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம்.
ம். ஆமாம்.
யாரோ எங்கேயோ வந்து திமுக சார்ந்தவர்கள் வந்து எந்த ஒரு டேட்டாவும் இல்லாமல் ஜஸ்ட் லைக் that பேசுறதுக்கெலாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஒரு நாட்டினுடைய நிதி அமைச்சர் அத்தனை டேட்டாவோட பர்ஃபெக்டாக பேசுகிறாங்க அப்படின்னா நீங்கள் கவுண்டர் பண்ணணும் அப்படின்னா உங்கள் நிதி அமைச்சரை வச்சு பேசுங்க, இல்லை உங்கள் முதல்வரை வச்சு டேட்டாவோட பேசுங்க. சும்மா நீங்கள் சொல்கிற டைலாக் தான், வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னெலாம் எதுவும் பேசிட்டு எலெக்ஷனுக்காக ஓட்டு வாங்குறதுக்காக ஒரு பொய்யான நரேட்டிவை செட் பண்ணாதீங்க.
இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் வந்து யாருமே இல்லாத ஒரு இடமா இருக்கிறது நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறோம். எதனால் அப்படின்னா, கிளாம்பாக்கத்தில் புதுசாக ஒரு பேருந்து நிலையம் வந்து திறந்துட்டாங்க. வெளியூருக்கு போகக்கூடிய பேருந்துகளில் பாதி பேருந்துகள் நம்ம அங்கே இருந்தால் வந்து கிளம்பும், நீங்கள் அங்கே போய் போட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதனால் அப்படின்னா, இது வந்து சிட்டிக்குள்ளே இருக்கக்கூடிய டிராஃபிக்கை குறைக்கிறதுக்காக. அங்கே போய் போட் பண்ணிட்டோம்னா அந்த பெரிய பஸ் எல்லாமே சிட்டிக்குள்ளே வர வேண்டிய அவசியம் இல்லை, அங்கேருந்தே அவுட்டரில் எந்தெந்த ஊருக்கு போகணுமோ போய்க்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டம், அந்த புதுசாக திறந்துருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையம், இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஹிஸ்ட்ரி படிச்சிருப்போம், அதில் முகமது பின் துக்ளக் ஸ்டோரி படிச்சிருப்பீங்களா?
ம்.
துக்ளக் தர்பார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். கேள்விப்பட்டிருக்கேன்.
என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு யாரோட ஒப்பீனியனையும் வாங்காமல் அவங்க இஷ்டத்துக்கு ஒரு முடிவு பண்ணி கேபிட்டலை மாற்றிடுவாங்க, டெல்லியிலேருந்து கேபிட்டலை மாற்றிடுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தான் கோயம்பேடுலேருந்து இவங்க மாற்றினது. ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து செயல்படுத்துறீங்க அப்படின்னா ப்ராப்பர் எக்ஸிக்யூஷன் இருக்கணும். அதுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், மக்களுக்கான திட்டம் நீங்கள் பண்ணுறீங்க, அப்போ மக்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கான்னு பார்க்கணும். ஒரு பைலட் ப்ராஜெக்ட் போடணும். இது மாதிரி எதுவுமே பண்ணாமல், எந்த ரிசர்ச்சும் பண்ணாமல் one fine day all of a sudden நீங்களாக முடிவு பண்ணி உடனே மாற்றிடுறோம் அப்படின்னு சொல்லி பண்ணிடுறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னு ஒவ்வொருத்தராக கேள்வி எழுப்பும்போது, ஒவ்வொருத்தராக அப்ஜெக்ஷன் பண்ணும்போது ஒவ்வொரு விஷயமா இப்போ நேற்று வந்து அந்த ஒரு வாலை வந்து ஒரு சுவரை வந்து இடிச்சிருக்காங்க, மக்களுக்கு வந்து இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இது உங்களுக்கு முன்னாடியே தெரியாதா? ஒரு தனி மனிதன் தவறு செய்யலாம், அரசாங்கமோ அரசு இயந்திரமோ தவறு செய்யக்கூடாது.
ம்.
ஒரு விஷயத்த ஆமாம், டிராஃபிக் இருக்குது, இப்பயும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ டிராஃபிக் சென்னையில இருந்துச்சுன்னு பார்த்தோம் நம்ம.
பட் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு இருக்குது. ஸோ எதுவுமே எடுத்தேன் கவுத்தேன்னு இந்த அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. ஒரு ப்ராப்பர் பிளான் கிடையாது. இதில் இப்போ வந்து நம்ம பொங்கல் நோக்கி போயிட்டு இருக்கோம்.
ஆமா.
இந்த டைம்ல வந்து எவ்வளோ மக்கள் வந்து அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு போவாங்கன்னு நம்ம தெரியும்.
ஓ!
அப்போ இந்த டைம்ல இப்படி ஒரு விஷயம் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு முதல்ல அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ யோசனை பண்ணணும். எந்த யோசனையுமே இல்லாமல் ஏதோ ஒன்று பண்ணுறோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்திரிகையாளர் வந்து டிவிஏசியில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ இவங்களுடைய நோக்கு மக்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கணுமா, இது மக்களுக்கான திட்டமாக இருக்கணுமா, இல்லை இவங்களுக்கு வேற லாப நோக்கத்தோட இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்களான்றதை பார்க்கணும்.
ம்.
எந்த விஷயம் பண்ணினாலும், எந்த ஸ்கீம் எடுத்துகிட்டு வந்தாலும், எந்த திட்டம் எடுத்துகிட்டு வந்தாலும் அதில் ஒரு கரப்ஷன், அதிகாரிகளோ அமைச்சர்களோ அதில் உடந்தையாக இருக்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அரசாங்கமோ செயல்படுத்தக்கூடிய திட்டங்களோ மக்கள் சார்ந்ததா, மக்கள் நலன் சார்ந்ததா இல்லை, எல்லாமே அவங்களுடைய நலன் சார்ந்ததாக தான் இருக்குது. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆனா சில மக்கள் வந்து இப்போ kilambakkam bus stand ல போய் பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கும்போது சிலர் சொல்றாங்க, இது நல்ல திட்டம் தான். இங்கேருந்து போறதுனால எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. இப்போ கோயம்பேடு இந்த ஏரியாக்குள்ள இருந்து அவங்க கிளாம்பாக்கம் வராங்க. கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணி வர வேண்டி இருக்குதான். ஆனா டிராஃபிக் இல்லாம நாங்க வந்துடுறோம். ஈஸி தான் சில மக்கள் சொல்றாங்கல்ல.
அதாவது அங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஈஸி தாங்க. இப்போ சிட்டிலேருந்து அவ்வளோ தூரம் போகக்கூடிய மக்களுக்கு இங்கேருந்து அங்கே ரீச் பண்ணுறதுக்கு என்ன மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டு, என்ன கம்ஃபர்டபுள் மோடை நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க, அதையும் பார்க்கணும்ல.
ம். ஆமா.
நீங்கள் சிட்டிலேருந்து போகிறதுக்கே அவங்க 400 ரூபா 500 ரூபா ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு அது ஒரு சுமை தானே. மக்களுக்காக மக்கள் வந்து நல்லபடியாக ஈஸியாக போகணும், அவங்களுடைய சுமையை குறைக்கணும், பண சுமையை குறைக்கணும், ட்ராவல் சுமையை குறைக்கணுன்றதுக்காக தானே ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வரீங்க.
கண்டிப்பா.
அதுலேயே இவ்வளோ குளறுபடி இருக்கும்போது அப்போ எப்படி இது நீங்கள் மக்களுக்கான திட்டம், அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு நீங்கள் சொல்வீங்க?
அதான் மேம், டிராஃபிக் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாவே சென்னைக்கு இருந்திருக்கு. அதுவும் குறிப்பா ஆமா மேம், இனிமே இப்போ ஒரு தீபாவளி டைமா இருக்கட்டும், பொங்கல் டைமா இருக்கட்டும், அப்பதான் நிறைய பேர் வெளியூர்களுக்கு போவாங்க.
இன்னைக்கு வரைக்கும் டிராஃபிக் இருக்க தானேங்க செய்யுது. ஸோ அதை தான் சொல்கிறேன், திட்டம் நல்ல திட்டம், அதை எக்ஸிக்யூஷனில் தான் குளறுபடி கோளாறு எல்லாமே இருக்குன்னு சொல்கிறோம்.
அப்ப இதுலயும் ஊழல் நோக்கம் இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஊழல் நோக்கம் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இந்த ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகும்போது தான் நமக்கு தெரியும்.
மதுரையில ஜல்லிக்கட்டு நடத்துறதுக்காக ஒரு அரங்கம் ஒண்ணு திறக்க போறாங்க. அதற்கு வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயர் வைக்கப்படும் அப்படிங்கிற தகவல் நமக்கு வெளியாயிருக்குது. இந்த திட்டத்தை பலரும் எதிர்க்கிறாங்க. எதற்காக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதை பத்தின உங்களுடைய பார்வை என்ன?
அது அரசாங்கம் தான் தெளிவுபடுத்தணும். எதுக்காக பேர் வைக்கிறாங்க, அவர் ஜல்லிக்கட்டு வீரரா இல்லை ஜல்லிக்கட்டு சார்ந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த திமுக அரசாங்கம் தான் சொல்லணும்.
ம்.
ஜல்லிக்கட்டுன்றது வந்து நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு. அது தமிழர்களாகிய நம்ம எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்காக ஒரு மைதானம் எடுத்துகிட்டு வர்றது நல்ல விஷயம்.
ம். ஓகே.
பட் அதுக்கும் அவர்களுடைய பேரை வச்சுக்கிறாங்க அப்படின்னா திரு உதயநிதி அவர்கள் சொன்னதை தான் நமக்கு திரும்பி கேள்வியாக கேட்க வேண்டியது இருக்கும்.
உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்குறீங்களா?
நாங்கள் கேட்கலங்க, அவர் கேட்டார், அதை அவங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம்.
இது நம்ம பார்த்துட்டு தானே மேம் இருக்கோம். இப்போ அதிமுக ஆட்சியில் ஒரு திட்டம் கொண்டு வரப்படுது அப்படின்னா அம்மா உணவகம் அப்படின்னு வச்சாங்க. அவங்கவுங்க ஆட்சிக்கு வரும்போது மக்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யும் பொழுது அவங்களுடைய ஆட்சியின் நினைவாக அவங்களுடைய கட்சியினுடைய முன்னோடிகளுடைய பெயர் வைக்கிறது வழக்கம் தானே. அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அவங்க வச்சுக்கிட்டோம். நாளைக்கு நீங்க ஆட்சிக்கு வந்தா நீங்க வச்சு
ஒரு பாரம்பரிய விளையாட்டுன்னு வரும்போது அதற்கு வந்து ஒரு அதுக்காக பாடுபட்டவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய பேரை சூட்டலாமே. எல்லாத்துலேயுமே வந்து அவங்க குடும்ப பேரையே வச்சுக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு?
இல்லை அவருடைய வழி வந்தவங்க தான் நாங்கள் எங்க ஆட்சியில் இதை செயல்படுத்துறோம் அப்படிங்கிறதுனால கூட அவங்க பேர் வைக்கலாம்.
இண்டிவிஜுவலாக வந்து எல்லாத்துலேயுமே உங்கள் பேரை வச்சுக்கிறதுனால மட்டும் மக்கள் உங்களை ஞாபகம் வச்சுப்பாங்கன்றது இல்லை.
ம்.
நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், மக்களுக்கு நீங்கள் என்ன நலத்திட்டங்கள் பண்ணுறீங்க, மக்களுக்காக இந்த அரசாங்கம் என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணுதுன்றது தான் மக்கள் மனசுல நிற்குமே தவிர, பேர் வச்சுக்கிறதுனால நிரந்தரமாக மக்கள் மனசுல இடம் பெற முடியும்ன்றது வந்து தவறான கருத்து.
ஓகே. பொங்கல் தொகுப்பு கொடுக்க போறதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாட்களாகவே இதை பற்றின விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டே இருந்தோம். முதல்ல வந்து எவ்வளோ தொகை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத அறிவிக்கல. அரிசி சொல்லியிருந்தாங்க, சர்க்கரை சொல்லியிருந்தாங்க, ஒரு முழு கரும்பு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா எதற்காக பணம் வந்து அறிவிக்கலையா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் இப்போ ஒரு 2 நாட்கள் கழிச்சு இன்னைக்கு வந்து அறிவிப்பு வெளியாயிருக்குது. 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு ஊழியர்களுக்கு கிடையாது, இந்த மாதிரி இன்னும் நிறையா கிரைட்டீரியாஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வருமான வரி கட்டுறவங்களுக்கு கிடையாது அப்படின்னு. ஸோ சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு கிடையாது, இந்த மாதிரியான கிரைட்டீரியாஸ் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ரீசெண்ட் இன்டர்வியூவில் வந்து எங்கள் மாநில தலைவர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி எல்லா சைட்லேருந்தும் ப்ரெஷர் பண்ணுவாங்க, எல்லா சைடும் வந்து இந்த மாதிரி 1000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அதை நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி திரு உதயநிதி சொல்லுவார்.
ம்.
அப்புறமா முதல்வர் அதை அறிவிப்பார்னு சொல்லியிருப்பார். அதுதான் இப்போ நடந்திருக்கு.
ம்.
இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், அதுக்கு ஒரு ஹைப் கிரியேட் பண்ணணும். It's all marketing strategy. அதை வந்து இவங்க மார்க்கெட் பண்ணிக்கணும். இவங்களோட ப்ரொமோஷன் இதை தவிர்த்து இந்த அரசாங்கம் எதுவுமே பண்ணலை.
ம்.
ஒவ்வொரு திட்டத்துலையும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே இவங்களோட ப்ரொமோஷன் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கே தவிர, இதை தவிர வேற எதுவுமே நடந்ததா இல்லை.
ம்.
எங்கள் மாநில தலைவர் இப்போ இன்டர்வியூவில் சொன்னார், அது 2 நாளில் நடந்திருக்கு, அவ்வளோதான்.
இப்போ அரசுடைய கஷ்டத்தை நம்ம பார்க்கணும்ல மேம். ஆல்ரெடி அவங்க மகளிர் உரிமை தொகை மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. வெள்ள நிவாரணமா ஒரு வீட்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க. அதே மாதிரி தென் தமிழகத்துல பாதிப்பு ஏற்பட்டுச்சு, அங்கேயும் அவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது அரசாங்கம் மக்களோட நிற்கணும் அப்படின்னு நினைக்குது, காசு கொடுக்குறாங்க. ஸோ இவ்வளோ கஷ்டத்துல அரசு நடந்துட்டு இருக்கும்போது தான் இப்போ இந்த மாதிரி பொங்கல் வருது. அப்பவும் அரசை வந்து 2000 கொடுங்க, 2500 கொடுங்க, எல்லாருக்கும் பணம் கொடுங்க, இவ்வளோ கொடுங்கன்னு நிர்பந்திக்கிறது சரியா? நம்ம யோசிச்சு பார்க்கணும் இல்லையா, நம்ம அரசாங்கமா இருந்தோம் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்னு.
நீங்கள் சொல்கிறது எக்ஸாக்ட்லி கரெக்டு. பட்டு மகளிர் உரிமை தொகை சொன்னீங்களா, 1000 ரூபா கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு. இந்த 1000 ரூபா மகளிர் உரிமை தொகையை கொடுக்கணும்னு சொன்னது யாரு?
இல்ல, திமுகவை தான் அறிவிச்சுக்கிட்டாங்க.
இல்லை, யார் சொன்னா? திமுக தானே சொன்னாங்க.
ஆமா.
திமுக தானே சொன்னாங்க. வேற எந்த கட்சியுமே வந்து 1000 ரூபா கொடுக்கணும்னு அவங்களோட மேனிஃபெஸ்டோல எடுத்துட்டு வரல.
இல்ல இல்ல இல்ல.
ஸோ அதுக்கு காரணம் யாரு? அந்த சுமை, பண சுமைக்கு காரணம் திமுக தான்.
ம்.
அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்க? 6000 ரூபா கொடுத்தது, வெள்ள நிவாரணம் கொடுத்தது.
ஆமா, வெள்ள நிவாரணம் கொடுத்தாங்க,
வெள்ள நிவாரணம் எவ்வளோ கொடுத்தாங்க?
6000 ரூபாய் கொடுத்தாங்க.
அதில் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஃபண்ட் எவ்வளோ? 5000 சில்லற, 5400 ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, State government.
600 தான் ஸ்டேட் கவர்மெண்ட்.
இப்போ இது யாருக்கு சுமை? யாருக்கு சுமை? ஸ்டேட் கவர்மெண்ட்கா சென்ட்ரல் கவர்மெண்ட்கா?
அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான்.
இல்லை, உங்கள் லாஜிக்கே கேட்குறேன்.
இல்லை, அவங்க தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க, அதனால அவங்களுக்கு தான்.
அடுத்த ஓகே, அடுத்த கேள்வி.
இல்லை, மறுபடியும் அதுதான் சொன்னேன், தென் மாவட்டங்கள்ல கொடுத்தாங்க.
வெள்ள நிவாரணம் தென் மாவட்டங்களில் நடந்த விஷயங்கள். தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் bjp வந்து வெள்ள நிவாரண பணிகள் பண்ணிட்டு இருக்காங்க, கட்சி சார்பாக மட்டுமே. இது இல்லாம அரசாங்கம் சார்பாக மத்திய அமைச்சர்கள் வந்தாங்க, பார்த்தாங்க, அந்த கமிட்டில இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ அந்த பணமும் வரும் கண்டிப்பா.
ஓகே.
ஸோ இப்போ இந்த அரசாங்கத்துக்கு என்ன சுமை நீங்க சொல்றீங்க? என்ன சுமை நீங்க சொல்றீங்கன்னு சொல்லுங்க.
இல்லை மேம், மத்திய அரசால அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நிதி ரொம்ப அதிகமாக இருக்கும், அதனால அவங்க இவ்வளோ அமௌண்ட் கொடுத்துட்றாங்க.
ம்
இப்போ மாநில அரசுக்குன்னு ஒரு தொகை நிதி தான் இருக்கும், அது கம்பேர் பண்ணும்பொழுது மத்திய அரசை கம்பேர் பண்ணும்போது கம்மியான அமௌண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு வீட்டுக்கு 6000 அப்படிங்கும் பொழுது இவங்க சைட்ல இருந்து 400 600 இவ்வளோ தான் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னாலும் அவங்களுடைய நிதி சுமை குறையுதானே செய்யும்.
அரசாங்கத்தினுடைய கடமை வந்து நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுக்கறது, நல்ல ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட் பண்றது.
ஓகே.
அதுக்கு நம்மளுடைய தகுதியை வளர்த்துக்கணும். இப்போ ஒரு ஃபேமிலியில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா 10,000த்துல குடும்பம் நடத்துகிறவங்களும் இருக்காங்க, 1 லட்சத்துல குடும்பம் நடத்துகிறவங்களும் இருக்காங்க, அதுக்கு மேலேயும் குடும்பம் நடத்துகிறவங்க இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய செலவினங்களை அவங்க பிளான் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்.
இந்த மாதிரி ஒரு அரசாங்கம் நடத்தும் போது இங்கே வந்து திமுக நேற்று ஆரம்பித்து இன்னைக்கு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் புதுசாக அரசியலுக்கு வரல.
ம்.
இத்தனை வருஷமா அரசியலில் இருந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி சென்னை மேயராக இருந்திருக்காரு, டெப்டி சிஎம்மாக இருந்திருக்காரு, இன்னைக்கு சிஎம்மாக இருந்திருக்காரு. ஸோ இந்த நிதி சுமையை எப்படி கையாளணும்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும் தான்.
அப்போ அவங்க வந்து மற்றவங்கள வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. இதே இவங்களே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னாங்க?
ஓகே.
5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா. 2500 கொடுக்கணும்.
அப்போ இருந்த அரசாங்கத்துக்கு அது நிதி சுமையா இருந்திருக்காதா? அப்போ இதே முதலமைச்சர் என்ன சொன்னாரு? எதிர்கட்சினா அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்கன்னு கேட்டாரா இல்லையா?
ஆமா.
அப்ப இது அவருக்கும் அப்ளிகபிள் ஆகும்ல.
கண்டிப்பா.
ஸோ எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன வேணா பேசலாம், ஆளுங்கட்சியா இருக்கும்போது நிதி சுமையா இருக்கு, இவ்வளோ கஷ்டமா இருக்கு, அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு நீங்களா ஏற்படுத்திக்கிட்டது தானே ஒவ்வொரு விஷயமும்.
ம்.
அப்போ உங்களுக்கு சரியாக இதை வந்து கையாள தெரியலன்னு எடுத்துக்கலாமா? உங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் இன்எஃபிஷியன்சின்னு எடுத்துக்கலாமா?
இது இந்த மழை வெள்ள பாதிப்பு அதனால சொல்றீங்களா?
இல்லை, மொத்த அட்மினிஸ்ட்ரேஷனே சொல்கிறேன். ஒவ்வொரு விஷயமும் இவங்க பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா அறக்க பறக்க ஏதாவது ஒன்று பண்ணிடுவாங்க.
ம்.
இவங்க இஷ்டத்துக்கு இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அது பண்ணுவாங்க. 12 ஹவர்ஸ் ஒர்க்குன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லா இடத்துலையும் எதிர்ப்பு வந்தால் உடனே வித்ட்ரா பண்ணிடுவாங்க.
வித்ட்ரா பண்றாங்க.
அடுத்து கிளாம்பாக்கம் பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஃபைன் டே நீங்கள் வந்து மாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க, எந்த ஒரு ப்ராப்பர் பிளானோ ப்ரிகாஷனரி எஃபர்ட்ஸ் எதுவுமே கிடையாது போடுறீங்க. இன்னைக்கு அவ்வளோ இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. மாதிரி ஒவ்வொரு இஷ்யூவும் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு ப்ராப்பர் பிளானிங்கோ ஒரு லாங் டேர்ம் விஷனும் கிடையாது.
ஓகே.
ஏதோ சொல்லணும் பண்ணணுன்றதுக்காக அரசாங்கம் இருக்கே தவிர மக்களுக்கு இது நல்லதா இல்லையா, இதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியுமா, இதனால பண்ணுனா இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும், அதை எப்படி சமாளிக்கணும்னு ஒரு தொலைநோக்கு பார்வையே இந்த அரசாங்கத்திடம் இல்லை.
ம். பெரியார் யூனிவர்சிட்டியோடைய வைஸ் சான்சலர் ஜெகநாதன் அவர்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் ஏதோ ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணார் அப்படிங்கிற இஷ்யூல. அது தொடர்பாக உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பேசும்பொழுது இந்த கைதுக்கு பின்னாடி பொன்முடி அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏதாவது ஆதாரம் இருக்கா இது தொடர்பாக? எந்த அடிப்படையில் அவர் இப்படி சொல்றாரு?
தெளிவாக அவர் ஒரு வீடியோ காமிச்சிருப்பாரு ப்ரெஸ்ஸில்.
ம்.
அதில் வந்து அந்த சம்மந்தப்பட்ட 2 பேர் வந்திருப்பாங்க, அவர்கிட்ட பேசியிருப்பாங்க. மத்தியானம் ஒரு 1:30 மணிக்கு, சாயந்தரம் 4:30 மணிக்கு போலீஸ் வந்து அரெஸ்ட் ஆகுது. 9:30க்கு தான் எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
3 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணி பெயில் வாங்குறாங்க.
ஓகே.
இதில் என்னென்னா பிசிஆர் ஆக்டு, அதாவது எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டி ஆக்டை வந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஒரு வைஸ் சான்சலரை அவரை வந்து கேம்பஸ்குள்ளே அரெஸ்ட் பண்ணி ஜீப்பில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ என்ன இஷ்யூவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசி ப்ராப்பராக விசாரிச்சுட்டு தான் ஆக்ஷன் எடுக்கணுமே தவிர எடுத்த எடுப்புலையே நீங்கள் பண்ணியிருக்கக்கூடாது ஒன்று. அதுவும் நீங்கள் பிசிஆர் ஆக்ட் போடுறதுலாம் வந்து எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னு தெரியல. அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும், வந்து பேசிட்டு போயிருப்பாங்க.
ம்.
அது ஒரு 2 நிமிஷம் கூட இருக்காது. அதில் கிளியராக அவங்க சிரிச்சுட்டு தான் இருப்பார். அவர் கிளம்பி போயிடுவார், ஃபோன்லேயே தான் இருப்பார், பதில் சொல்லிட்டு போயிடுவார். இப்போ அந்த மாதிரி ஜாதி பேரை சொல்லி திட்டிட்டாருன்னு இருக்கும்போது அந்த எக்ஸ்பிரஷன் நமக்கு ஃபேஸில் தெரியும். அந்த வீடியோவில் அவங்க சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ இது வந்து புனையப்பட்ட வழக்கு. இதுக்கு பின்னாடி என்னன்னா திரு பொன்முடி அவர்கள், அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி, இவங்க வந்து ஒரு ரெஜிஸ்ட்ரார் நேமை சொல்லியிருக்காங்க. அதை வந்து இவர் அக்செப்ட் பண்ணிக்கல, இந்த வைஸ் சான்சலர் அக்செப்ட் பண்ணிக்கல, ஆஸ் பர் நார்ம்ஸ் தான் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இப்போது ரெண்டு விஷயம். ஒன்று, திரு பொன்முடி அவர்கள் எம்எல்ஏவே கிடையாது இப்போது. அப்படி இருக்கும்போதே இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒருத்தரை டார்கெட் பண்ணி அரெஸ்ட் பண்ண முடியுது. அப்போ இது வந்து அதிகாரத்தை தப்பாக பயன்படுத்துறது மட்டும் இல்லை, அதிகார திமிருன்னு சொல்லலாமா? இங்கே பவர்ல இல்லை, நீங்களே எப்போ வேணால் ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க, கன்விக்டட். அப்படி இருக்கும்போதே இந்த அளவுக்கு நீங்கள் ஒருத்தரை ஹராஸ் பண்ணுறீங்க, இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறீங்க. அதுவும் யாரோ ஒருத்தர் கிடையாது, ஒரு மரியாதைக்குரிய Vice chancellor, யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலர், அவரையே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா சாமானிய மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
Vice chancellor. ம்.
அப்படி சமூக நீதியை காக்கக்கூடிய நீங்கள் உண்மையாகவே சமூக நீதி மேலே அக்கறை இருந்துச்சுன்னா இது வரைக்கும், அதாவது திமுக ஆட்சி அமைத்து இந்த 2 வருடத்துல தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஊராட்சி தலைவர்கள் 15 பேர் இன்னமும் அவங்களுக்கான பொறுப்பை எடுத்துக்க முடியாம வன்கொடுமையால பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
இதெல்லாமே நம்ம ப்ராப்பர் மீடியால வந்த விஷயங்கள்.
ஓகே.
நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்கன்னா முதல்ல அந்த விஷயத்துக்கு ஆக்ஷன் எடுத்திருக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பா. இப்போ
இப்படி உண்மையா பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீங்க எந்த ஒரு நீதியும் கொடுக்கல. தப்பே செய்யாத ஒருத்தரை வன்கொடுமை சட்டத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்ப இது அதிகார திமிரு இல்லாம வேற என்னது?
ஆனா விசாரணை முடியட்டுமே, முடிஞ்சு உண்மையிலே அவர் வந்து சாதி பேரை சொல்லி திட்டியிருந்தாரு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணா முடிவு எடுக்கலாம். அதே மாதிரி இது வந்து
அந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அது புனை. அதை தான் சொல்றேன், அவரு நிஜமாவே ஜாதிய பேர் சொல்லி திட்டியிருந்தா அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் தெரியுமா தெரியாதா? அவங்க 2 பேர் சிரிச்சு பேசிட்டு அப்புறம் கிளம்புறாங்க.
ம். ஓகே.
அவரு ஃபோன்லேயே பேசிட்டு ஏதோ சொல்றாரு, அப்புறம் பார்க்கலாம் ஏதோ சொல்றாரு, சொல்லிட்டு அவர் கிளம்பி கார்ல போயிடுறாரு. ஸோ இது வந்து புனையப்பட்ட வழக்குன்றது அந்த வீடியோ எவிடன்ஸை பார்த்து தெரியுது. அப்படி இருக்கும்போது இதுல என்ன ஜஸ்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க இவங்க? அதுவும் அவரை அலக்கழிச்சு 4:30 மணிக்கு அரெஸ்ட் பண்ணி 4 மணி நேரம் ஊரெல்லாம் சுத்த வச்சு அதுக்கப்புறம் நைட்டு 3 மணிக்கு மேஜிஸ்ட்ரேட் கிட்ட கூப்பிட்டு போறாங்க.
ம்.
இது பழி வாங்கும் நடவடிக்கை கிடையாதா?
ஓகே.
ஒருத்தவங்க தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அரெஸ்ட் பண்ணி நீங்க உடனே மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியது தானே?
ம்.
இவ்வளோ நேரம் ஏன் அழக்கழிக்கிறீங்க?
ராகுல் காந்தி அவர்கள் பாரத் நியாயா அப்படின்னு மறுபடியும் ஒரு நடைப்பயணம் போறாரு. பாரத் ஜோடோ யாத்ரா மாதிரி இது வந்து 2.0 அப்படின்னு சொல்லப்படுது. மணிப்பூர்ல ஆரம்பிச்சு மும்பை வரை வந்து நடக்க இருக்கிறது. ஸோ இந்த நடைப்பயணம் பற்றி உங்களுடைய பார்வை என்ன? ஏன்னா உங்களுடைய மாநில தலைவரும் ஒரு நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் ராகுல் அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. அதுக்கான ரெஸ்பான்ஸே வேறு. அதை நாம் வந்து களத்தில் பார்க்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஏன்னா bjpயோட அன்அஃபிஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள். ஸோ நாங்கள் வந்து 400 எம்பி எய்ம் பண்ணிட்டு இருக்கோம் இந்த எலெக்ஷனில்.
ஓகே.
நிச்சயமாக 400 எம்பி வருவோன்றது 200% நாங்கள் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம் இந்த யாத்திரையை அனௌன்ஸ் பண்ண உடனே.
ம்.
பாரத் நியாய யாத்ரா அப்படின்றதுக்கு பதிலாக அவங்க காங்கிரஸ் நியாய யாத்திரைன்னு வச்சிருக்கலாம். அவங்க கூட்டணி கட்சிகளே அவங்கள மதிக்கலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னா யாருமே ராகுல் காந்தி அவர்களே சொல்லலை. அதே மாதிரி ஓட் ஷேரிங், அப்புறம் ஆம் ஆத்மி சொல்லியிருக்காங்க காங்கிரஸ்க்கு எதிராக நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்படி அவங்க கூட்டணிக்குள்ளேயே வந்து இவங்களுக்கான மரியாதையோ நியாயமோ கிடைக்கல. ஸோ அதை எதிர்த்து இந்த யாத்திரை நடக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
அதை எதிர்த்து யாத்திரை நடக்கிற இப்போ அவருடைய கட்சியை வந்து அவர் ப்ரொபகண்டா பண்றதுக்காக தானே இந்த மாதிரி யாத்திரை நடத்துறாரு. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கும் போது இப்படிதான் சொல்லப்பட்டுச்சு. ஆனால் நல்ல கூட்டம் வந்தது, மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இப்போ அவங்க வந்து கேரவன்ல போறாங்க, இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வச்சிங்க தான். ஆனாலும் அதற்கு ஒரு கூட்டம் வந்துச்சு இல்லையா? இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வரப்போகுது, இது இந்த டைம்ல அவர் போறாரு.
அந்த கூட்டம் யாரெல்லாம் வந்தாங்க? பிஸ்னஸ் பீப்புள் வந்தாங்க.
அவங்க கட்சிக்காரங்க
அவங்க கட்சிக்காரங்க ஆப்வியஸ்லி எந்த கட்சி யாத்திரை நடத்தினாலும் கட்சி தொண்டர்கள் வருவாங்க. அதை தவிர்த்து பொதுமக்கள் வரணும்.
வருவாங்க வருவாங்க. ம்.
ஆனால் அந்த யாத்திரையில் யார் வந்தா? சினி பர்சனாலிட்டிஸ் வந்தாங்க, பிஸ்னஸ் பீப்புள், இந்த மாதிரியான க்ரௌடு தான் வந்ததே தவிர பப்ளிக் எவ்வளோ பேர் வந்தாங்கன்னு நீங்கள் பார்க்கணும்.
ம்.
ஸோ என்னைக்கு வந்து ஒரு யாத்திரையில் வந்து பொதுமக்கள் பெருமளவில் கலந்துக்கிறாங்களோ அன்றைக்கு தான் அந்த யாத்திரை வந்து வெற்றி பெறும்.
ஓகே.
நம்மளோட சொந்தக்காரங்க, நமக்கு வேண்டியவங்க, நமக்கு பிஸ்னஸில் சப்போர்ட் பண்ணுறவங்க, பொலிட்டிக்கலாக சப்போர்ட் பண்ணுறவங்க, நம்மளை ப்ரமோட் பண்ணுறவங்க, நம்மளால் ப்ரொமோட் ஆன சினி செலிப்ரிட்டிஸ், இவங்க வர்றதுக்கு பேரெல்லாம் யாத்திரை கிடையாது.
உங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய என்மண் என் மக்கள் பாத யாத்திரை ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கண்டினியூஸாக போயிட்டு இருந்ததா வந்து நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நாங்களும் அதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறோங்கிறனால இப்போ நிறைய பிரேக்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி ஸ்டார்டிங்குள்ளேயே வந்து முடிக்க போகிறோம் அப்படின்னு, பிப்ரவரி எண்ட்குள்ளே வந்து எப்படியாவது முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் என்னென்ன விமர்சனங்கள் வருது அப்படின்னா, ஆரம்பத்தில் நல்ல ஒரு செலப்ரேட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணாங்க, பொறுமையாக போயிட்டு இருந்தாங்க, ஒரு நாளைக்கு 2 தொகுதிகள் அந்த மாதிரி. இப்போ ஒரு நாளைக்கு 3 தொகுதிகள் கவர் பண்ணுறாங்க. ஸோ சீக்கிரமாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவசர கதியாக பண்ணுறாங்க. ஒருவேளை வந்து மேலிடத்துல இருந்து எதுவும் ப்ரெஷரா, மேலிடம் வந்து அதிருப்தியாக இருக்காங்களா, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருது.
நம்ம எல்லாருக்குமே தெரியும் 2024 எலெக்ஷன் இயர்னு தெரியும். இப்போது ஃபெப்ரவரியில் வந்து எப்படியும் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அப்போது ஏப்ரல் மேலே எலெக்ஷன் இருக்கும். ஸோ அப்போ அதுக்குள்ளே இந்த யாத்திரை முடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. எல்லாருமே எலெக்ஷன், அதுக்கப்புறம் அலையன்ஸ் பேச்சுவார்த்தைகள் நடக்கும், கேண்டிடேட் செலெக்ஷன், எலெக்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கும்.
ஓகே.
அதுக்காக தான் ஃபாஸ்டன் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர்த்து எந்த ஒரு ப்ரெஷருமே அவருக்கு கிடையாது.
ம்.
ஏன் பிரேக் வந்ததுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சென்னையில் வெள்ளம் வந்தது, அதுக்கப்புறம் தென் மாவட்டங்களில் வெள்ளம் வந்தது, அந்த பணிகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது அதனால் பிரேக் வந்ததே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் வரல.
மாவட்டம்.
யாத்திரையை ஸ்டார்ட் பண்ணப்போ எந்த ஒரு எழுச்சி இருந்ததோ, எந்த அளவுக்கு எழுச்சி இருந்ததோ அதை விட அதிகமாக, அதுவும் குறிப்பாக இந்த 3 மாநில தேர்தல் வெற்றிக்கு பின்னாடி இன்னும் அதிகமாக இருக்குது. இந்த யாத்திரையில் பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து எங்கள் ஓட்டு வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு தான் அப்படின்னு சொல்கிறத நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்குறோம். பெண்கள் நிறைய இடங்கள்ல வந்து மாநில தலைவர் அவர்களை பார்க்குறாங்க, பார்த்து அவங்களுடைய ஆதரவை கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போனாதான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்கும். அவங்க ஒரு வேலைக்கு போய் தான் அவங்களுடைய அந்த நாளைய வந்து அவங்க சமாளிக்க முடியும், அந்த சம்பளம் வாங்கி தான் சமாளிக்க முடியும் என்ற நிலையில இருக்கக்கூடிய மக்கள், சாமானிய மக்கள் கூட வேலைக்கு போகாம, அந்த யாத்திரை அன்னைக்கு வேலைக்கு போகாம வந்து எங்களுடைய மாநில தலைவர் அவர்களை பார்த்து அவர்களுக்கான குறையை, பிரச்சனையை சொல்லக்கூடியதையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ஓகே.
ஸோ யாத்திரையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் நல்லாவே போயிட்டு இருக்கு. ஸோ அதனால யாத்திரை பற்றி நிறைய விமர்சனங்கள், அது வந்து ப்ரொஃபஷ்னல் ஜெலஸாக எடுத்துக்கலாம், இல்லை பொலிட்டிக்கல் ஜெலஸாக இருக்கலாம். அது பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. எங்களுடைய யாத்திரை வெற்றிகரமாக நல்லா போயிட்டு இருக்கு. அதோடைய பலனை கண்டிப்பாக 2024 தேர்தலில் நம்ம பார்ப்போம்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.